வீடுகளில் வளர்க்கக்கூடாத மரங்கள்லாம் வெளியே இருக்கு பாருங்க. அந்த மரங்கள்லாம் மனிதனுக்கு எதை தருது? கிரகப்பீடைகளை போக்குது. வீட்டுக்கு அருகில் புளிய மரம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய சக்தியை தடுத்து நிறுத்தும். நான் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு, கடன் ஒருத்தனுக்கு அதிகமாக இருக்குது, அவனுக்கு பிரச்சனை வருதுன்னா அவனுடைய பிரச்சனைகளை எழுதி புளிய மரத்தில் கட்டினா அப்படியே கட்டுப்பட்டு நிற்குது. காலையில் தூங்கி எழுந்தோடனே முருங்கை மரத்தை பார்க்கக்கூடாதுமா, ஏன்னா அது நொய்யின்னு இருக்கும், காத்தடிச்சா உடஞ்சி போயிடும். பனை மரம் இருக்கு பாருங்க, பனை மரம் ஒரு மனிதனுக்கு பண கஷ்டத்தை போக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானே எண்ணம்பலத்து. இன்றைக்கி தலைப்பு வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், வீட்டில் வளர்க்கக்கூடிய மரங்கள், வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். ஏன் வீடுகளில் செடிகள், மரங்கள் இவைகளெல்லாம் நம்ம வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பல முன் உதாரணங்கள் இருக்கிறது. முறையற்ற வீடுகள் கட்டுமான படிகளை உருவாகிறது. நிறைய பேர்கள் வீடுகளிலே சண்டை, சச்சரவு, பிரச்சனை, நிம்மதி இல்லாதது, எரிச்சல் வரக்கூடிய தன்மை, நோய்கள், கணவன் மனைவி உறவிலே விரிசல்கள், இப்படியெல்லாம் பொருந்தாத இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடப்பதற்கு கிரகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வீடுகள் மனிதனை காப்பாற்றுகின்ற கவசமாக இருக்க வேண்டும். மனிதனுடைய ஜாதகத்தில் நேரம் சரியில்லை, ஹெவன் லக், சொர்க்கம் மற்றும் தெய்வ அனுகூலம், இறந்தவர்கள் எல்லாரும் சொர்க்கத்திற்கு போனார்களா? இப்படி பல வகைகளில் ஒரு மனிதன் வாழ வேண்டுமானால் இயற்கையில் அவன் என்ன பண்ணணும்? பேலன்ஸாக வாழணும். லிவிங் பேலன்ஸ் இன் நேச்சர், இயற்கையோடு ஒத்து வாழக்கூடணும். அப்படி ஒத்து வாழ்வதற்கு ஏற்ற உறுதுணையான மரஞ்செடி கொடிகளை பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். மரங்கள் மனிதனைப் போலவே சுவாசிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒரு மனிதன் டென்ஷனாக இருக்கான், படபடப்பாக இருக்கான், கோபமாக இருக்கான், எரிச்சலாக இருக்கிறான், கவலைப்படுறான், துக்கப்படுறான், அவனால் முன்னேற முடியவில்லை என்றால் அவன் அவனுடைய மூச்சு படபடன்னு அடிக்கும். அவன் ஒரு குறிப்பிட்ட மரம் செடி கொடிகள்கிட்ட போய் அருகில் நின்றால் அந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த மூச்சானது சரி செய்யப்படுகிறது. அந்த மரங்களின் மூச்சோடு தன் மூச்சை சேர்த்து கொள்கிற பொழுதும் உடம்பிலே இருக்கக்கூடிய ஆரோவானது சுருங்கி போய் பின்னலாகி முடிச்சு முடிச்சாக இருக்கிற பொழுது அந்த சிக்கலான கர்ம வினை முடிச்சுக்களையும் தான் வாழ்வில் உயர வேண்டிய அத்தனை விஷயங்களையும் காப்பாற்றி தரக்கூடியது மரங்கள். அப்போ மனிதர்கள் வாழ்வதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட மரம் இருக்குது, அதாவது வீட்டில் வளர்க்க வேண்டிய மரம்னு இருக்குது. அது என்னென்ன மரங்கள் அப்படின்னா அவரவர்கள் வசதிக்கு தக்கபடி முருங்கை மரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், தென்னை மரம், மாமரம், சப்போட்டா மரம், மாதுளை, கொய்யா, இவைகள் தான் நம் பழக்கத்திலையும் புழக்கத்திலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ வளர்க்கக்கூடாத மரங்கள்னு இருக்கணும்ல, அதுலேயும் வீட்டுக்குள்ளே வராத மரங்கள் அதுவும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணுமா இல்லையா? முரண்பாடுகள் உடையது. வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு பெரிய அளவில் காப்பாற்றி கொண்டிருக்கின்றன. இதை ஆராய்ச்சி அடியேன் செய்தேன். விருட்ச சாஸ்திரத்தை பற்றி ஓர் அறிவை நோக்கிய தேடலில் கண்டுபிடித்த விஷயங்கள், மனிதர்கள் வீடுகளுக்குள் வளர்க்க முடியாத மரங்கள் எது என்றால் அந்த மரங்கள் எல்லாம் நான் இப்பொழுது வரிசைப்படுத்தி சொல்கின்றேன். பருத்தி வளர்க்கக்கூடாது, அத்தி அகத்தி மரம் வளர்க்கக்கூடாது, பனை மரம் வீட்டுக்குள் வளர்க்கக்கூடாது, நாவல் மரம் வளர்க்கக்கூடாது, அத்தி மரம் வளர்க்கக்கூடாது, எருக்கு, வெள்ளருக்கு, புளிய மரம், கருவேல மரம், கல்யாண முருங்கை, கள்ளி, கருகூமத்தை, இலவம் மரம், வில்வ மரம், உருத்தராட்சம், உத்திர வேங்கை, இது போன்ற மரங்களை வளர்க்கக்கூடாது. ஏன் வளர்க்கக்கூடாது? மனிதர்களுக்கு பொறுத்தளவிலே, வீடுகளில் பொறுத்தளவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் பொருந்தி வரக்கூடிய மாதிரியான சுவாசத்தையும் உடம்புக்கு குளிர்ச்சியையும் காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை போக்கவும் அமைதியாக ஓய்வாக தளர்வாக இருக்கக்கூடிய ஒரு சுக அம்சத்தை தரக்கூடிய மரங்கள் மட்டும்தான் அனுபவத்தில் பெரியோர்கள் அதை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்பதை பணிவோடு சொல்கின்றேன். வீட்டிற்கு முன்னாலே என்ன மரம் வைக்கலாம் கேள்வி இருக்கிறது. புங்கை மரம் வைக்கலாம். நிறைய பேர் சொல்லுகிறார்கள் புங்கை மரம் வைக்கக்கூடாதுங்கிறார்கள். அது கிட்டத்தட்ட ரொம்ப உயரமாக வளரும், அது பூ பூக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், புங்கை எண்ணெய், இந்த எண்ணெய்களை வீட்டில் விளக்கேற்றினால் அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய பிராணன், ஈத்தர் போன்ற நச்சுத்தன்மைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. புங்கை எண்ணெய்க்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால் அந்த புங்கை மரம் மட்டும் சூரியனுடைய ஆற்றல்களை அளவுக்கு அதிகமாக வாங்கி வைத்துக் கொள்ளும்.
ஆக்சிஜனை உடைய ஜென்ரேட்டர்னே சொல்லலாம். சில வீடுகளில் வாஸ்து குறை இருக்கும். சில வீடுகளில் வீடுகளில் வந்து பிராணசக்தி உற்பத்தி இல்லாமல் இரலவெண்ட்டாக முரண்பாடுகள் கூடியதாக இருக்கும். வீட்டிற்கு முன்னால் இருக்கக்கூடிய புங்க மரங்கள் அந்த காற்றுப்பட்டு ஜன்னல்கள் வழியாக அந்த ஆக்சிஜன் உள்ளுக்குள்ளே வரும். இப்படி நாம் இயற்கையில பெற வேண்டிய விஷயங்களை மரங்கள் நமக்கு கொடுக்குது. உலகத்தில் எல்லா மரங்களையும் வெட்டிருங்க, மனிதன் செத்து போயிடுவான். அளவுக்கு அதிகமான ஆக்சிஜன் எங்கே கிடைக்கிறது? மரங்கள், செடிகள், கொடிகள் வழியாக கிடைக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலும் அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை தரக்கூடிய மரம் புங்க மரமும் அரச மரமும் தான். அதனால அதனுடைய நிழல் குளிர்ச்சி அதனுடைய லெவலே வேற. அது மட்டும் இல்லை, நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா அதற்கு சில மரங்கள்லாம் இருக்குது. வேப்ப மரம் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், அதில் நிறைய ஆக்சிஜன் கிடைக்குது. முருங்கை மரம் உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் தாது சக்தியும் கொடுக்குது. காலையில் தூங்கி எழுந்தோடனே முருங்கை மரத்தை பார்க்கக்கூடாது, ஏன்னா அது நொய்யின்னு இருக்கும், காத்தடிச்சா உடஞ்சி போயிடும். அதனால் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, அதனால் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். நெல்லி மரம் அதனுடைய காற்று நம்ம உடம்புல தேகத்தில் பட்டால் விட்டமின் சி கிடைக்குது. சீதா மரம்னு ஒன்று எல்லா வீடுகள்லையும் ஒரு காலத்தில் உண்டு, அதுதான் வாஸ்து செடி. பப்பாளி மரம் அதனுடைய இலைகள் எல்லாம் மருத்துவ குணம் உண்டு. மாமரம் காசு பிரச்சனைகளே இருக்காது. சனி திசை நடக்குதா மாமரத்துக்கு தண்ணி ஊற்றுனா சரியாயிடும், வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றுனா சரியாயிரும். வீடுகளில் வளர்க்கக்கூடாத மரங்கள்லாம் வெளியே இருக்கு பாருங்க, அந்த மரங்கள்லாம் மனிதனுக்கு எதை தருது? கிரகப்பீடைகளை போக்குது, கிரகங்களுடைய போக்குது. ஜாதகத்தில் மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்கு. கருவேப்பிலை மரம், கருவேப்பிலை குச்சிகளை வைத்து யாகம் செய்தால், சிவ பூஜை செய்தால் வீட்டில் துர்மரணங்கள் நடந்த இடத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகிறத கண்ணால பார்க்குறோம். கேரளாவில எல்லாம் மாந்திக்கு பரிகாரம் பிண்டம் செய்து அதில் கருவேப்பிலை குச்சியில தான் பாடை கட்டி அதில் வைத்து அந்த சாந்தி செய்வார்கள். அப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மரங்கள் நமக்கு உளவியல் ரீதியாக பாதுகாப்பு கொடுக்குது. பனை மரம் இருக்கு பாருங்க, பனை மரம் ஒரு மனிதனுக்கு பண கஷ்டத்தை போக்கும். வீட்டுக்கு அருகில் புளிய மரம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய சக்தியை தடுத்து நிறுத்தும். நான் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு கடன் ஒருத்தனுக்கு அதிகமாக இருக்குது, அவனுக்கு பிரச்சனை வருதுன்னா அவனுடைய பிரச்சனைகளை எழுதி புளிய மரத்தில் கட்டினா அப்படியே கட்டுப்பட்டு நிற்குது. அதே மாதிரி லவம் லவம் இந்த இந்த இலவ மரம் அந்த பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு, வெடிச்சுன்னா பஞ்சு செதறிடும். அதே போல் வழக்குகளை உடைக்கணும், கேஸை உடைக்கணும்னா இலவ மரம் கோரிக்கைகளை எழுதி கட்டினா உடைச்சிரும் அந்த மரம். கடன் குறையணும், கடன் வெடிக்கணும், பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்னாகும்?
தென்னம்பாலையில கொண்டுட்டு போய் எழுதி கட்டிடணும். அது உடையும் போது அதுவும் உடையும். சில இயற்கையான குணங்கள், அதிர்வுகள் மனிதர்களை பெரிதும் பாதுகாக்கின்றன. ஒருத்தனுக்கு வேலையே வரலை, வேலை கிடைக்கல, ஒரு டெய்லராக இருக்கார், ஒரு சின்ன சின்ன மளிகை கடை வச்சிருக்கிறாரு, சின்ன சின்ன வியாபாரம், பத்து பேர் நூறு பேர் வரணும், ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லை, அவங்களுக்கு என்ன பரிகாரம்? நேராக போய் பஸ் ஸ்டாண்டில் போய் எங்கே மக்கள் அதிகம் கூட்டம் வர்றாங்களோ அந்த இடத்துல போய் இருந்தார்னா, ஒரு மணி நேரம் இருந்தார்னா அந்த மக்கள் கூடக்கூடிய இடத்தில் உள்ள வைப்ரேஷனை பெற்றுக்கொண்டு வந்து தன் கடையில் உட்கார்ந்தா மறுபடியும் அந்த சக்தி வரை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தேநீரும்ப காந்தம் இழுப்பது போல் கிரகங்கள் மூலியமாக மனிதனை கட்டுப்படுத்தவும் முடிகிறது, கிரகங்கள் மூலமாக மனிதன் சுகமாகவும் இருக்க முடியுது. அப்போ மனிதனுக்கு வரக்கூடிய துன்பத்தை போக்குவதற்கு சில மரங்கள்கிட்ட போய் உட்கார்ந்துருந்து வந்தால் சரியாயிடுது. அத்தி மரத்துக்கிட்ட போனால் நடக்க முடியாத விஷயங்கள். மனிதனால ஒழுக்கத்தோடு, தர்மத்தோடு, சத்தியத்தோடு, நியாயத்தோடு வாழக்கூடிய ஒருவனுக்கு ஒரு காரியம் நடக்கலை. அத்தி மரத்தடியில் போய் அமர்ந்து கொண்டு அந்த மரத்தை தெய்வமாக வணங்கி வழிபட்டு வந்தால் ஒரு சில வாரங்களில் அவன் வெற்றி பெறுவதை கண்ணால் பார்க்க முடியுது. வன்னி மரம், வன்னி இலையை எடுத்த பண தட்டுப்பாடு போகுது. அதே போல வெற்றி சூடனும் வாகை மரத்தில் கொண்டுட்டு போய் சிவனை வணங்கி வணங்கி வழிபட வேண்டும். நாவல் மரம், நவா மரம், அந்த நாவல் மரத்தில் போய் இது பண்ணீங்கன்னா வாழ்க்கையில வேகமாக உயரலாம். இப்படி ஒவ்வொரு மரங்களை பற்றியும் நாம் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம், வாழ்வியலோடு பொருத்தி பார்க்கிறோம், வெற்றி கிடைக்கிறது. இந்த வீடியோவை பாருங்க. மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.